என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் ஒன்றியம் அஞ்சு கிராமம் பேரூராட்சிக்கு உட்பட்ட புதுக்குளம் பகுதியில் சுமார் 384 வீடுகள் கட்டப்பட்டு உள்ளன. அதில் சுமார் 180 வீடுகளில் தற்போது மக்கள் வசித்து வருகின்றனர். மேலும் அடுக்குமாடி குடியிருப்புகளில் வசிக்கும் மக்களிடமிருந்து பணத்தினை வாங்கிக் கொண்டு குடிசை வாழ் பொதுமக்களை வீட்டை காலி செய்யுமாறு அரசு அதிகாரிகள் மிரட்டி வருகிறார்கள் என்று கூறியும் அந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர் கோபி பேரறிவாளன் தலைமையில் சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் நாகர்கோவில் மாநகர மாவட்ட செயலாளர் அல் காலித், சிறுத்தை தாஸ், ஜான் அசுன், கலைசெல்வி, அம்பேத் வலவன், முத்துக்குமார், செல்வன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு அரசின் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 2021ஆம் ஆண்டு கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட அஞ்சு கிராம பேரூராட்சி புதுக்குளத்தில் 384 வீடுகள் ஒதுக்கப்பட்டன. அதில் பயணிக்கும் ஒரு பயனாளிக்கு 1,02,000 ரூபாய் அரசு நிர்ணயம் செய்யப்பட்டது. அந்த பணத்தினை பயணிக்கூடிய நிர்வாகிகள் அனைவருமே ஒரு தவணையாகவும் இரண்டு தவணையாகவும் பலர் செலுத்தியுள்ளனர். ஒரு சிலர் இந்தியன் வங்கி மூலமாகவும் ஸ்டேட் பேங்க் மூலமாகவும் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி மூலமாகவும் செலுத்தியுள்ளனர். இப்பொழுது அந்த 384 வீடுகளில் 180 வீடுகளில் அவங்க குடியிருக்காங்க. தற்போது அதிகாரிகள் இந்த காசை பெற்றுக்கொண்ட அதிகாரிகள் நான் உங்க காசு வாங்கவே இல்லை, நீங்க தரவே இல்லை என்று ஒரு பெண் அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார். அவர்கள் மீது இதற்கு முன்பாக இவர்கள் இந்த பயணிக்கக்கூடியவர்கள் புகார் அளித்துள்ளனர். அந்த புகாரின் அடிப்படையில் அந்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தற்போது நேற்று காலை 10 மணி அளவில் பெண் அதிகாரி ஒருவரும் அதே துறையை சார்ந்த ராஜகோபாலன் என்கிற ஒரு அதிகாரி மற்றும் ஒரு கண்டால் தெரியும் 3 நபர்கள் சேர்ந்து இவங்களை காலை 10 மணியிலிருந்து இரவு 10 மணி வரைக்கும் மிரட்டியுள்ளனர். நீங்களை வீட்டை காலி பண்ணவில்லை என்றால் உங்கள் மீது பொய் வழக்கு பதிவு செய்யப்படும், நீங்களே டூப்ளிகேட் சாவியெல்லாம் வந்து நீங்க வந்து அச்சிட்டு இருக்கீங்க, அதனால உங்க சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்து உங்களை உள்ள தள்ளி விடலாம் மிரட்டியிருக்காங்க. அதனால சம்பந்தப்பட்ட அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி பொதுமக்கள் சார்பில் நாங்கள் வந்து ஒரு கோரிக்கை மனுவை மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் வந்து வழங்குகிறோம். சரியான முறையில் நடவடிக்கை எடுக்க தவறினால் எங்களது கட்சி சார்பில் மிகப்பெரிய அளவில் ஒரு மக்கள் திரள் போராட்டத்தை இந்த மாவட்ட ஆட்சியாளரும் முற்றுகையிடும் வகையில் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஃபெஞ்சல் புயல் காரணமாக ஏற்பட்ட கனமழையால் விழுப்புரம் மாவட்டம் முழுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில் விக்கிரவாண்டி ஒன்றியம் we. Sathanur, Kayathur ஆகிய பகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார் கோவில் சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான சிந்தனை செல்வன் மற்றும் விசிக விழுப்புரம் மைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் திலீபன் ஆகியோர் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சென்று பார்வையிட்டு பொதுமக்களிடமிருந்து தங்கள் குறைகளை கேட்டு அறிந்து ஆறுதல் கூறினர். மேலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நிவாரணம் வழங்குவதற்கு அரசிடம் கோரிக்கை வைத்து பெற்றுத்தரவும் உறுதியளித்தனர். இந்த நிகழ்வில் ஒன்றிய செயலாளர் கிட்டு, கார்மேகம் கவுன்சிலர் ஏகாபுரம், மாவட்ட அமைப்பாளர்கள் வழக்கறிஞர் இளஞ்சேரன், ஜெயச்சந்திரன், வெங்கடேச பெருமாள், சுரேஷ், பன்னீர்செல்வம், ஒன்றிய துணை செயலாளர்கள் மணிகண்டன், சரண்ராஜ், மணிமாறன், கண்ணன், பிரபு, விஜய்வளவன், பிரசாந்த், தமிழ்வளவன், தீன் விஜய், அன்பு மகளிரணி ஒன்றிய செயலாளர் திவ்யா, தமிழ்செல்வி, ராஜினா உள்ளிட்டோர் உடனிருந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அடுத்த குமாரப்பள்ளி என்னும் கிராமத்தில் ஆதி திராவிட நலத்துறை சார்பில் அந்த கிராமத்தை சேர்ந்த 43 நபர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கியது. நிலத்தின் உரிமையாளர்களான மாற்று சமூகத்தினர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த நிலையில் நீதிமன்றத்தில் வழக்குகள் தள்ளுபடி செய்யப்பட்டன. ஆனாலும் குமாரனப்பள்ளி கிராமத்தில் பட்டா வழங்கிய நபர்களுக்கு நிலத்தை அளவீடு செய்து வழங்கிட ஆதி திராவிட நலத்துறை முன்வராத நிலையில் குமாரனப்பள்ளி கிராம மக்கள் ஒசூர் சாராட்சியர், கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் என பலமுறை அதிகாரிகளிடம் மனு அளித்தும் நடவடிக்கை இல்லாத நிலையில் அரசு ஒதுக்கிய நிலத்தில் கிராம மக்களுடன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் செல்வம் தலைமையில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை தென்கனிக்கோட்டை வட்டாட்சியர் கோகுல்நாத் ஒரு மாத காலத்தில் அளவீடு செய்து பட்டா வழங்கப்படும் என உறுதியளித்ததன் பேரில் போராட்டத்தை கைவிட்டனர். இந்த போராட்டத்தில் கிருஷ்ணகிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் கி. செந்தமிழ் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதி செயலாளர் செம்பட்டி சிவா மற்றும் முனிராஜ், முரளி உள்ளிட்ட விசிக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டத்துக்கு உட்பட்ட குமாரனப்பள்ளி கிராமத்தில் 1999ஆம் ஆண்டு சர்வே எண் 72இல் 2 ஏக்கர் 33 சென்ட் நிலத்தினை அப்போதைய தருமபுரி மாவட்டமாக இருந்த ஆதிதிராவிடர் நலத்துறை அலுவலகம் கையகப்படுத்தி குமாரனப்பள்ளி மற்றும் சுற்றுவட்டார அந்த ஊராட்சியில் இருக்கிற கிளை பஞ்சாயத்துகளுக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஆதிதிராவிட நலத்துறை மூலம் பட்டா வழங்கப்பட்டது. ஆனால் நில உரிமையாளர்கள் பல முறை உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் சென்று தடையாணை பெற்று வந்த பிறகும் இங்கே இருக்கிற கேடுகட்ட வருவாய்த்துறையும் ஆதிதிராவிட நலத்துறையும் கண்டு கொள்ளவில்லை. மாறாக அந்த பயனாளிகளில் ஒருவரான கிருஷ்ணப்பா அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றம் சென்று 3 முறை தடையாணையை உடைத்து வந்த பிறகும் இங்கே இருக்கிற வருவாய்த்துறை நிர்வாகம் நில உரிமையாளர்களுக்கு ஆதரவாக பணத்தை பெற்றுக்கொண்டு நீதிமன்றம் தான் அனுப்பி தடையாணை மேல் தடையாணை வாங்க வைத்தார்கள். அதையும் மீறி நாம் பல தடையாணைகளை உடைத்து வந்த பிறகும் இன்று அளந்து கொடுக்க ஆதி திராவிட நலத்துறையும் வருவாய்த்துறையும் மறுக்கிறது. காரணம், நாங்கள் ஆய்வு செய்கிறோம் என்று கிட்டத்தட்ட 3 மாதமாக ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை வருவாய்த்துறை அதிகாரியிலே ஒருவர் சொல்கிறார், ஆய்வை நிறுத்துங்கள், நில உரிமையாளர் உச்சநீதிமன்றம் சென்றிருக்கிறார், அவருக்கு வென்று வருவார் என்று நிறுத்துங்கள் என்று சொன்னார்கள். அந்த தடையாணையும் வந்து விட்டோம். ஆக இங்கே இருக்கின்ற சாதியவாதிகளும் இங்கே இருக்கிற வருவாய்த்துறையும் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இந்த 2-3 சென்ட் இடம் கூட கிடைக்கக்கூடாது என்றதில் மிக தெளிவாக இருக்கிறார்கள். இப்போது எந்த பிரச்சனையும் இல்லை. அளந்து கொடுக்க மறுக்கிறார்கள். கேட்டால் தமிழ் மண் என்ற ஒரு ஸ்கீம் நாங்கள் கொண்டு வந்து இருக்கின்றோம், அதன் அடிப்படையில் நாங்கள் நிலத்தை வழங்க போகிறோம். அந்த தமிழ் மண் ஸ்கீம் என்ன சொல்கிறது என்றால், வீடும் இருக்கக்கூடாது, யாருக்கும் நிலைமை இருக்கக்கூடாது, அவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு தமிழ் மண் ஸ்கீம் சொல்லுதான். ஏண்டா 99ஆம் ஆண்டு எங்களுடைய ஆதி திராவிட நலத்துறையினுடைய பணத்தை பெற்று இந்த நிலத்தை எடுத்துக்கொண்டு இப்போ ஆளுகின்ற அரசு ஒரு நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்று அந்த ஸ்கீமின் அடிப்படையில் கொடுப்பதாக சொல்கிறார்கள். திராவிட அரசு மீதும் சமூக நீதி அரசு மீதும் நாங்கள் நம்பிக்கை வைத்துதான் நாங்கள் கூட்டணியிலிருந்து வெற்றி பெற செய்தோம். ஆனால் தொடர்ச்சியாக திமுக அரசானது, தளபதி ஸ்டாலின் அரசானது, அவர் கீழே இருக்கிற வருவாய்த்துறையும் தலித் விரோத போக்கை தொடர்ச்சியாக கடைபிடித்து வருகிறார்கள். இங்கு இந்த மக்களுக்கு வந்து நிலம் வந்து சேரக்கூடாது என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சேர்மன் சீனிவாச ரெட்டி அவர்களும் இந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகளும் மிக்க தெளிவாக இருக்கிறார்கள். அதற்கு உடனடியாக வருவாய்த்துறை செல்கிறது. 30 முறை ஆய்வு செய்கின்ற வருவாய்த்துறையே குமாரனப்பள்ளியில் இருக்கின்ற சாதியவாதிகள், மேல் சாதியை சேர்ந்தவர்கள் பல ஏக்கராக்களில் கோவில் மானத்தையும் அரசு நிலத்தையும் அனுபவித்து பொய்யான பட்டா போட்டு பல கோடிகளை விற்று விற்று கொண்டு வருகிறார்கள். ஆனால் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு 2 ஏக்கர் 2 சென்ட் நிலம் கொடுங்கள் என்று பல கட்ட போராட்டங்கள் நடத்தி கொடுக்க மறுக்கிறது. காவல்துறையை வைத்து இங்கே இருக்கின்ற வருவாய்த்துறை எங்களை அச்சுறுத்துகிறது. காவல்துறை எங்களை அச்சுறுத்தினால் இந்த மக்களை எல்லாம் திரட்டி கொண்டு சென்னை தேசிய தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் ஆணையம் சாஸ்திரி பவன் அலுவலகத்தை முற்றுகையிடுவோம், சென்னையில் சென்று நீதி கேட்போம் என்று இந்த செய்தியாளர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மாரங்கியூர் கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார் கோவில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் விவசாய நிலங்கள், பழுதடைந்த வீடுகள் உள்ளிட்டவற்றை நேரில் பார்வையிட்டு அதற்கான நிவாரணப் பணிகளுக்காக அதிகாரிகளிடம் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு பாதிப்புகள் குறித்து தெரிவித்துவிட்டு மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கினார். இந்நிகழ்வில் தேர்தல் பணிக்குழு மாநில செயலாளர் குணவழகன், விழுப்புரம் மேற்கு மாவட்ட செயலாளர் மாரங்கியூர் ஊராட்சி மன்ற தலைவருமான வீர விடுதலை செல்வன், கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்ட செயலாளர் சேந்தநாடு அறிவுக்கரசு, ஒன்றிய செயலாளர் வடிவேல் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.